இயேசுவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே ஜெபத்தின் மேன்மையை குறித்து நாம் தியானித்து கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் சங்கீதம் 74:19 நாம் வாசிக்கின்ற போது, ஆண்டவரே உமது ஏழைகளின் கூட்டத்தை என்றைக்கும் மறவாதேயும் என்ற ஒரு விண்ணப்பத்தை நாம் இங்கே கேட்க முடியும். நம்முடைய தேசத்தை நாம் எடுத்துக்கொள்ளுகின்ற பொழுது மைக்ரோ எக்கனாமிக், மேக்ரோ எக்கனாமிக் என்று பிரிக்கின்ற பொழுது மேக்ரோ எக்கனாமிக்கை சார்ந்த 20% பணக்காரர்கள் மென்மேலும் பணக்காரர்களாகிக்கொண்டே இருக்கிறார்கள். மைக்ரோ எக்கனாமிக் என்று சொல்லப்படுகிற இதர பர்சன்டேஜிலே கிட்டத்தட்ட 40% மக்கள் ஒருவேளை உணவை சாப்பிட்டு வாழுகின்ற ஒரு தன்மையை நம்முடைய தேசத்திலே நாம் அறிந்து கொள்ள முடியும். அப்படி என்றால் நம்முடைய தேசம் ஏழைகள் நிறைந்த ஒரு தேசம். எனவே நம்முடைய விண்ணப்பத்திலே ஏழைகளுக்கு உதவி செய்யும் ஆண்டவரே என்ற ஒரு விண்ணப்பம் அனுதினமும் காணப்பட வேண்டும். ஆண்டவர் யாரை கொண்டாயிலும் உதவி செய்வார். ஒருவேளை ஆதி திருச்சபையின் அனுபவத்தை பெற்றுக்கொண்டவர்கள் தாங்களாகவே முன் வந்து தாராளமாய் கொடுக்கிற அல்லது தங்களுடையவைகளை பகிர்ந்து கொள்கிற அனுபவம் நிறைந்தவர்களாக காணப்படுவார்கள். சங்கீதக்காரன் சொல்லுகிறார், உமது ஏழைகளின் கூட்டத்தை என்றைக்கும் மறவாதேயும். உபாகமத்தின் புஸ்தகம் 15ஆம் அதிகாரத்தை நாம் திருப்பிக் கொள்ளுகின்ற பொழுது, தேசத்தில் எளியவர்கள் இல்லாதிருப்பதில்லை, எளியவன் என்றைக்கும் மறக்கப்படுவதில்லை என்று சங்கீதக்காரன் சொல்லுகிறார். உபாகமம் 15:4 நாம் வாசிக்கின்ற பொழுது, எளியவன் உங்களுக்குள் இல்லாதிருக்கும்படி என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஒருவேளை நான் ஏழை சகோதரர்களுக்கு நம் கைகளை தாராளமாய் திறந்து கொடுக்க வேண்டும். ஏழைக்கு இறங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான். ஏனென்றால் ஏழைகளின் வறுமையோ அவர்களை கலங்க பண்ணும் என்று வசனம் சொல்லுகிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து நடக்கின்ற அனுபவத்திலே ஏழ்மையான ஜனங்களுக்காக நாம் நித்தமும் ஆண்டவரே அவர்களை மறவாதேயும், என்னை கொண்டோ அல்லது பிறரை கொண்டோ அவர்களுக்கு அனுகூலத்தையும் சகாயத்தையும் அனுப்பும்.
பரிசுத்த வேதாகமத்திலே சொல்லப்பட்டிருக்கிறபடி அதிகமாய் உடையவர்கள் ஒன்றுமில்லாதவர்களுக்காக தங்கள் கைகளை தாராளமாய் திறந்து கொடுக்கிற ஒரு மனப்பக்குவத்தை அதிகமாய் உடையவர்களுக்கு தாரும் ஆண்டவரே என்று நாம் ஜெபிப்பது மாத்திரமல்ல, நம்மால் இயன்ற மட்டும் நாம் கொடுத்து அவர்களை ஆதரிக்க வேண்டும் என்று வசனம் நமக்கு மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. ஆதி திருச்சபை எடுத்துக்கொள்ளுங்களேன். ஆதி திருச்சபையிலே அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரத்திலே பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டவர்கள் ஒரே மனம், ஒரே இருதயம், விசுவாசிகள் எல்லாரும் ஒருமித்து இருந்தார்கள், ஒரே சிந்தை உடையவர்களாக இருந்தார்கள். கிறிஸ்துவின் சிந்தை அவர்களுக்குள்ளே காணப்பட்டபடியினாலே அவர்கள் தங்களுடையவைகளை பகிர்ந்து கொடுத்தார்கள். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, இந்த உலகத்திலே நாம் ஒன்றும் கொண்டு வந்ததும் இல்லை, ஒன்றும் கொண்டு போகக்கூடாது என்பது நிச்சயம். ஆண்டவர் நமக்கு கொடுத்த ஆசீர்வாதத்திலிருந்து ஏழ்மையான ஜனங்களுக்கு, ஒன்றுமில்லாதவர்களுக்கு நம்முடைய பங்கை நாம் கொடுப்போம். அவர்களுக்கு ஆதரவாக நாம் காணப்படுவோம். அவர்களுக்காக நாம் நித்தமும் ஜெபிப்போம். ஏழ்மையான குடும்பத்திலிருந்து கனம் பொருந்தியவர்களை எழுப்பி தாரும் ஆண்டவரே, நீர் எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறீர், அந்த உயர்வை தாரும் ஆண்டவரே என்று ஜெபிப்போம். நிச்சயமாகவே ஆதி திருச்சபையில எல்லாரும் எப்படி சமநிலையில் காணப்பட்டார்களோ, அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் கொரிந்தியர்கள் இரண்டாம் நிருபத்திலே அழகாய் சொல்லியிருக்கிறார், இப்படியே சமநிலை பிரமாணத்தின்படி இப்பொழுது உங்கள் செல்வம் அவர்கள் வறுமைக்கு உதவுவதாக என்று சொல்லுகிறார். ஏனென்றால் வறுமை மனிதனை கலங்க பண்ணி போடும், ஏழ்மை மனிதனை நொறுக்கிவிடும். எனவே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நன்றாய் அறிந்திருக்கிற நாம் இந்த கல்வி ஆண்டிலே ஒன்றுமில்லாதவர்களை ஆதரிப்போம். ஏழ்மையான பிள்ளைகளுக்கு நாம் அதிகமாய் உதவி செய்வோம். ஆண்டவர் மகிமைப்படுவார். இந்த சிறியர்கள் ஒருவருக்கு எதை செய்தீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள் என்று சொல்வார். அப்படிப்பட்ட ஒரு பெரிய அனுபவத்தை நாம் பெற்றுக்கொள்வோம். குறிப்பாக அவர்களுக்காக நாம் பாரப்பட்டு ஜெபிப்போம். கர்த்தர் அவர்களையும் பலமாய் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துவாராக. ஆமீன், ஆமீன்.